கலைஞர் கோட்டத்தையும் கலைஞருடைய திரு சிலையும் திறந்து வைத்து விட்டு இங்கே வந்திருக்கின்றேன் அதை தொடர்ந்து இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் கலைஞரவர்களுக்கு வைக்கப்படும் முதல் சிலையாக இங்கு கலைஞருடைய திருவுருவ சிலையை மயிலாடுதுறை மாவட்டத்திற்கும் கழகத்திற்கும் கலைஞருக்கும் மிகப்பெரிய தொடர்பு உண்டு கலைஞரவர்களுக்கு மிகவும் பிடித்த பூம்புகார் இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் இருக்கு அதற்கு மேலே நம்முடைய இனமான பேராசிரியர் தான் அவர் பிறந்த ஊர் இந்த மயிலாடுதுறை மாவட்டம் அப்படிப்பட்ட பெருமைகளை கொண்ட மயிலாடுதுறையில கலைஞர் சிறையை திறந்து வைப்பதில் நான் பெருமை அடைகின்றேன் உழைத்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர் அண்ணன் திரு அவர்களுக்கும் மாவட்ட கழக செயலாளர் திரு நிவேதா முருகன் அவர்களுக்கும் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் திரு இளைய பெருமாள் அவர்களுக்கும் கழகத்தின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எங்கும் கலைஞருடைய சிலைகளை திறந்து நான் கலைஞருடைய கொள்கைகளை அவருடைய லட்சியங்களை அவருடைய முழக்கங்களை தமிழ்நாடு கொண்டு சேர்க்க கொண்டு சேர்க்கிறோம் என்றுதான் அர்த்தம் போட்டியிட்ட அனைத்திலும் வெற்றியை மட்டுமே பெற்றவர் முத்தமிழங்க கலைஞர் அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டுடைய முக்கால் நூற்றாண்டு அரசியலை தீர்மானித்தவர் முத்தமிழங்க டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்திய அரசியலிலும் தவிர்க்க முடியாத ஆளுமையாக சேர்ந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு அடைந்திருக்கின்ற அனைத்து வளர்ச்சிகளுக்கெல்லாம் அடித்தளமிட்டவர் பாதையை வகுத்திருக்கிறவர் கலைஞர்கள் அப்படிப்பட்ட கலைஞருடைய வழியில நம்முடைய மாநில முதலமைச்சர்கள் இன்றைக்கு சிறப்பான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய தலைவர்கள் உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான் இந்தியா கூட்டணி தான் கடிவாளம் போட்டிருக்கு இந்த மயிலாடுதுறை மக்களவை தொகுதியில மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல நம்முடைய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வேட்பாளர் சகோதரி சுதா அவர்களை வெற்றி பெற செய்தீங்க அதற்கும் இந்த நேரத்துல என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கலைஞருடைய உடம்பெருப்புகள் உங்களுடைய உழைப்பு தான் அந்த வெற்றிக்கு முழு காரணம் நம்முடைய முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான திட்டங்களை எல்லாம் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார்கள் அதுதான் நம்முடைய சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி நூறு சதவீத வெற்றியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் நம்முடைய முதலமைச்சருக்கு கிடைத்த வெற்றி நம்முடைய கூட்டணி கிடைத்த வெற்றி அதுக்காக பல்வேறு திட்டங்கள் மகளிருக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்து திட்டம் வெடியல் பயணம் அதே முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் மாணவர்களுக்கு தமிழ் திட்டம் இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெறுவதற்கு நான் முதல்வர் திட்டம் எல்லாத்துக்கும் மேலாக முத்தாய்ப்பாக தாய்மார்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒரு கோடியே பதினாலு லட்சம் மகளிர் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்று சில இடங்கள்ல குறைகள் இருக்கு விண்ணப்பங்கள் வந்துட்டு இருக்கு உறுதியா சொல் விரைவில் சரி செய்யப்பட்டு தலைவர்கள் மாதம் மாதம் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கலைஞர் உரிமை திட்டம் உள்ள அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகை திட்டம் அதுக்கு முதலமைச்சர் உறுதி வச்சிருக்காங்க இந்த சாதனை எல்லாம் தொடர வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கழகத்தை நீங்க அனைவரும் மீண்டும் வெற்றி பெற செய்ய வேண்டும் செய்வீர்கள் என நம்பிக்கை இருக்கிறது எனவே வர்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இரநூத்தி தலை தலைவர் அவர்கள் முப்பெரும் விழாவில் சபதம் எடுத்திருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலுல குறைந்தது இருநூறு தொகுதியில திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஜெயிச்சாக வேண்டும் அப்படின்னு அது மட்டும் என்ன சொல்றேன் நான் வந்து ஒரு மமதில பேசுறேன்னு சொல்லாதீங்க என்னுடைய ஒரே நம்பிக்கை கழகத்துடைய உடன்பெறுவர்கள் நீங்க உழைப்பீங்க அந்த வெற்றியை தேடித் தருவீர்கள் என்ற நம்பிக்கையோடு கூறுகிறேன் கொண்டு கலைஞர் சிலை திருப்பு நிகழ்ச்சியின் மூலம் அதற்கான உறுதியை ஏற்போம் என்று கூறி இந்த வாய்ப்பு கொடுத்த நிபேத முருகன் அவர்களுக்கும் கழகத்துறை நிர்வாகிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் வந்திருக்கக்கூடிய கழக உடன்பிற்பகல் ஒத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்